ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி, உழைப்பாளி. ஆனால் அவனுக்குள் ஒரு பெரிய குறை இருந்தது. தன்னம்பிக்கை இல்லை. நீ இதுக்கு சரியில்லை, உன்னால முடியாது, நீ எப்போதும் தோல்விதான் என்று மக்கள் சொன்ன வார்த்தைகள் அவன் மனதில் வேர் ஊன்றியிருந்தன. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய அறிவிப்பு பலகை. மாநில அளவிலான பேச்சுப் போட்டி டாட் வெற்றியாளருக்கு உயர்கல்வி வாய்ப்பு. அருணின் கனவு அது. ஆனால் உடனே அவன் மனசுக்குள் ஒரு குரல், நீ பேசவே பயப்படுறவன், மேடையில நிக்க உன்னால முடியுமா? அந்த இரவு அருண் தன் அப்பாவிடம் சொன்னான், அப்பா, எனக்கு ஆசை இருக்கு, ஆனா பயமா இருக்கு. அப்பா சிரித்தபடி சொன்னார், பயமில்லாதவன் வீரன் இல்லை, பயத்தை மீறி நடப்பவன் தான் வீரன். அந்த வார்த்தைகள் அருணின் மனசை உலுக்கியது. அடுத்த நாள் முதல் அவன் கண்ணாடி முன்னால நின்று பேசத் தொடங்கினான். தடுக்கி விழுந்தான், தோல்வியடைந்தான். ஆனா நிறுத்தவில்லை. நான் முடியாது என்ற வார்த்தையை நான் முயற்சி செய்வேன் என்று மாற்றினான். போட்டி என்று. அருணின் கைகள் நடுங்கின. மேடை அவனை பார்த்தது. ஒரு நொடியில் அவன் கண்களை மூடினான். தன் அப்பாவின் வார்த்தையை நினைத்தான். நீ உன்னை நம்பினால் உலகம் உன்னை நம்பும். அவன் பேச ஆரம்பித்தான். முதலில் மெதுவாக, பிறகு உறுதியாக, இறுதியில் மேடையே அமைதியாக கேட்டது. அருண் வெற்றி பெறவில்லை. ஆனால் அவன் மிகப்பெரிய ஒன்றை வென்றான், தன்னம்பிக்கை. அந்த நாளிலிருந்து அவன் பயத்தை தன் பாதையில் தடையாக இல்லை, படியாக மாற்றிக்கொண்டான். கதை முடிந்தது. ஆனால் ஒரு கேள்வி தொடங்குகிறது. உங்கள் வாழ்க்கையில் என்னால் முடியாது என்று யார் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? உலகத்தை மாற்ற வேண்டாம், முதலில் உங்களை நம்புங்கள்.